நான் மொபைல்லே வந்துட்டேன், வெறி ஆயிடுச்சு எனக்கு. சொல்ல ஆஃப் ஆகிடுன்ட்டு. சரி கேட் பண்ணுறேன். கமாண்ட் வராது ப்ரோ, அதுக்கு ஒரு இது வேணுமே. கமாண்ட் எனக்கு வராது ப்ரோ, என்னத்த பண்ணுறது நானே. அது நான் யூடியூப்லேயே போய் தனியாக வச்சா தான் வர முடியும் எனக்கு. கிரியேட்டு பாஸ்வேர்டு டபுள் செவனு, அதுக்கப்புறம் இபி இரநூறு, லிம்டமோ ஆட்ராப்பு கேஸ்கிரு கன்ஸ்கின்னு, அப்புறம் ஹெச்ஆர்டிஎஸ்ஸு. ஃபோனில் வேறு டச் ப்ராப்ளம், அதை தான் போடல. டிஸ்பிளே ஃபஸ்ட்டு நான் தான், அதான் தான் கொலை ஆயிடுச்சு. அங்கங்கே கோடு கோடாக இருக்கும். டபுள் பேரில் wood pack S eighty S V D. Okay. ஐயா இந்த மியூசிக் வேறு ஆஃப் பண்ணுமே கர்மா. அந்த மியூசிக்கில் வேறு காப்பீடு கொடுத்தா கொடுப்பானுங்க. இந்த ஃப்ரீ ஃபயர் இப்போ நேற்றே இறங்கினேன், நேற்று இறக்கி இல்லை இதெல்லாம் பண்ணல, செட்டிங்ஸும் எதுவும் மாற்றவே இல்லை. பழைய செட்டிங்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும், வருமானு தெரியலையே. இப்போ ஆஃபே ஆகலை பாரு பாய் பிசி. நான் லாகின் பண்ணல, பாஸ்வேர்டில் தான் இருக்கு அப்படியே. நான் ஆஃப் ஆகிட்டு ஆன் பண்ண ஆன் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ அப்படி தான் இருக்குது, ஆன்லேயே தான். ஓகே கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். ரூம் ஐடி அதில் போத்து நான் இப்போ நான் டைப் பண்ணி தான் போகணும். அப்படி போட்டால் கூட பாய் ரூம் ஐடி என்னால் போட முடியாது பாய், சட்டை போட்டு நீங்கள் தான் வந்து சேரணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் லைவ் போகணும் மறுபடியும். Okay room I D password double seven. Okay போட்டேனா? செட்டிங்ஸ் நான் தெரியல, பார்த்து வரேன். ஃபஸ்ட் மியூசிக் ஆஃப் பண்ணோம்.
அல்ட்ராவில் வச்சு ப்ளே பண்ணுவோம். அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் மூடு ஆனு, அதுக்கப்புறம் ஹை எஃபிஎஸ் ஹை ஷேடோ இருந்துட்டு போட்டோம். அதுக்கப்புறம் எஃபிஎஸ் ஹை, இதெல்லாம் வச்சு விட்ருவோம். சார்ஜ் தான் நிற்காது, ஏன்னா மொத்தம் ஃபுல்லாக இஸ்க ஆரம்பிச்சிடும். எழுபத்தி ரெண்டு தான் இருக்குது. இதில் லைவ் வேறு போட்டுருக்கேன் காட்டி அதிகமாக இருக்கும். லோடிங் லோடிங் அவனமாக லோடிங் ஆகிட்டு இருக்கா.